ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். மார்கழி மாத ராசி பலன்கள் கும்பராசிக்காரங்களுக்கு பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்கள். டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் ஒரு மாத காலங்களுக்கு கோச்சார ரீதியாக கிரகங்கள் இதை போன்று ஒரு அமைப்பில் இருந்து கும்பராசிக்காரங்க உங்களுக்கு வந்து பலன் செய்ய போகிறாங்க, பலன் தர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் மார்கழி மாதத்தின் சிறப்பு நாட்கள், விசேஷ நாட்கள், பண்டிகை நாட்கள்னு சொல்லக்கூடிய நாட்களை வந்து பார்க்கலாம். டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சனீஸ்வர பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி வைகுண்ட ஏகாதசி, ஜனவரி பதினாலு போகி பண்டிகை, டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம், திருப்பியும் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் வருது. ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி ஸ்ரீமத் ஹனுமத் ஜெயந்தி. இதுதான் மார்கழி மாதத்துடைய சிறப்பு நாட்கள். இப்போ கும்பராசிக்கான பலன்களை பார்க்கலாம். சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்தும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள், வயது, இதை பொறுத்து பலன்களில் மாறுபாடு இருக்கும். ஆனால் பலன் நடக்கும். அந்த வகையில் கும்பராசி ராசியாதிபதியான சனீஸ்வர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து இந்த மாசத்தை தொடங்குறாரு. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு, மூன்றாம் இடத்தில் குரு, எட்டாம் இடத்தில் கேது இருக்கார், ஒன்பதில் சுக்கிரன், பத்தில் செவ்வாய் புதன், பதினொன்னுல சூரியன், பன்னிரெண்டுல சனீஸ்வர பகவான். இப்படிதான் இந்த மாதம் தொடங்குது. கிரகங்கள் பெயர்ச்சியாகக்கூடியது. அதிலும் நீண்ட நாட்களுக்கு ஒரு ராசியிலிருந்து பலன் தரக்கூடிய உங்களுடைய ராசியாதிபதியான சனீஸ்வர பகவான் இந்த மாதம் இருபதாம் தேதி மகர ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மாத கிரகமான சுக்கிரன் இருபத்தி அஞ்சாம் தேதி டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி விருச்சக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார்.
டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஜனவரி ஒன் எட்டாம் தேதி புதன் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு எதை போன்று ஒரு பலன் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக கும்பராசிக்காரங்க இந்த காலகட்டம், இந்த மாதம் ரொம்ப நல்ல மாதம். ரொம்ப நல்ல மாதம்னா நினைத்த எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும். அது ஒன்று போதாதா? நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ எல்லாமே வந்து நடக்கும். இதுவரையிலும் இருந்த வீண் செலவுகள் படிப்படியாக இனிமேல் குறைஞ்சிரும். ஸ்டெடியாக இருக்கக்கூடிய காலங்கள் இனி. அதற்கான ஒரு அச்சாரம், ஒரு செய்கையை குறிப்பிடக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதத்தை எடுத்துக்கலாம். ஒரு அலாரம், ஒரு ஓசை, மணி ஓசைங்கிறாங்களே, அது ஓசை. ஆணை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. அதே போல் உங்களுடைய அனைத்து வகை தேவைகளும் அனைத்து சந்தோஷங்களும் அது எதாக இருந்தாலும் சரிதான், எல்லாமே படிப்படி படிப்படியாக நிறைவேறுவதற்கான காலம். அந்த காலத்தை நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு மணி ஓசையாக இந்த மாதத்தை எடுத்துக்கலாம். ஒன்று இரண்டு அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் சுறுசுறுப்பாக இன்னும் சுறுசுறுப்பாக மாறிடுவீங்க, சரிங்களா? உங்களுடைய பணம், பண தேவைகள், பண பணம் வரக்கூடிய வழிவகைகள், வருமானம், இது எல்லாமே வந்து ரொம்ப பெருசாக மாறப்போகுது. முயற்சிகள் அனைத்தும் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். நல்லபடியாக இருக்கும்னா அடுத்தவங்கள்ட்ட நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளை வந்து அடுத்தவங்கள்ட்ட பெருமையாக சொல்லக்கூடிய அளவில் இருக்கும். முயற்சியெல்லாம் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஆனால் வெளியே சொல்ல முடியாத எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் நீங்கள் செய்கிற முயற்சியை வந்து வெளியில் சொல்ல முடியும். வெளியில் வந்து கேட்குறவங்க வந்து பாராட்டுவாங்க, அப்படியா இதையா ட்ரை பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த முயற்சிகள்லாம் ரொம்ப அற்புதமான விஷயமாக இருக்கும். ஒரு சில கும்பராசிக்காரங்களுக்கு வந்து திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து மேன்மையான பலன் தரும். ரொம்ப அதிகமாக ஈடுபாடு, அதனுடைய திருமணத்திற்கான செயல்பாடுகள் வந்து ரொம்ப வேகம் பெறும், வேகமாக நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். நண்பர்கள், வாழ்க்கை துணை, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், நீங்கள் வேலை செய்யக்கூடிய அலுவலகம், இதே போல இடம், அரசாங்கம், அரசு ஊழியர்கள், அப்பா அப்பா வழி உறவுகள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாராலையும் உங்களுடைய எண்ணத்தை, ஆசையை நிறைவேற்றுவதே அவங்களுடைய முதல் தலையால வேலையா அப்படின்னு சொல்லிட்டு அதை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதை செய்வாங்க. அவங்கள்ட்ட வந்து நீங்கள் கோரிக்கை வைக்க வேண்டியதுதான். உடனே வந்து நீங்கள் எப்போ கேட்பீங்கன்னு சொல்லிட்டு எடுத்து கையில் கொடுத்துட்றாங்க அப்படிங்கிற மாதிரி அனைத்தும் உங்களுக்கு நல்ல பலனாக மேன்மையாக நடக்கும். அரசு சார்பில் வந்து ஏதாச்சும் ஒரு கோரிக்கை வச்சுருந்தீங்க, வேறு ஏதாவது வந்து ஒன்று ஒரு சிலதெல்லாம் வந்து கேட்குறீங்க, கேட்டு ஏதாச்சும் அப்ளை பண்ணிருக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து இப்போ கிடைக்கும், வருவதற்கான வாய்ப்பு இருக்குது நிறையா. ஒரு இப்படி உங்களுடைய எண்ணத்தை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் வந்து அது இருக்கும். தேர்வு வகைகள், போட்டித் தேர்வு, இதே போலாம் இப்படி வச்சுக்கலாம். அதெல்லாம் நீங்கள் வந்து செய்ய முடியும். அதெல்லாம் அப்போ போட்டித் தேர்வு இது மாதிரிலாம் இதெல்லாம் வந்து மறைமுகமாக செய்யக்கூடியதுன்னா அப்போ வந்து எல்லாத்தையும் வந்து இது வந்து வெளிச்சம் போட்டு ஒரு விஷயத்தை செய்ய போகிறதில்ல. அது வந்து மறைமுகமான செயல்பாடுகள் ஈடுபடுறதுல வந்து கொஞ்சம் முதல்ல ஒரு பதினஞ்சு நாளைக்கு வந்து மறைமுகமான செயல்பாடுகள் தான். மறைமுகமான ஒரு அப்ளிகேஷன் போட போகிறேன், நான் இப்போ தான் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்ல சொல்ல முடியும், அது முடியாது இல்லையா? அதே மாதிரி ஒரு மறைமுகமான செயல்பாடுகள், பிறருக்கு தெரியணுங்கிற அவசியம் இல்லாத செயல்பாடுகள் வந்து ரொம்ப அதிகமாக மேன்மையாக நடக்கும். அடுத்தது வந்து இதை வந்து நீங்கள் வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா, அதை விட்டது ஒரு அப்ளிகேஷன் போட உள்ளே வந்து நான் அப்ளிகேஷன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க அப்படின்னா அதெல்லாம் தடையாயிடும். அதனால தெரிஞ்சுக்கணும். அதனால தான் வந்து இது மறைமுகமாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். மறைமுகமாக அப்படின்னா உங்களுடைய எண்ணத்தை இப்படி வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணுங்கிற செய்ததால் அந்த பயன் என்ன, அது வந்து வெளியே சொல்லக்குள்ள வந்து உங்களுக்கு சந்தோஷம். அதை நாங்கள் செய்யும் போதே வந்து நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னா அது ஃபெயிலியர் ஆகிடுச்சு, அது வந்து தோத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டோ, இல்லை வந்து அது வந்து தடை தாமதம் ஏற்பட்டு போச்சு அப்படின்னா வந்து சங்கடத்தை கொடுக்கும் இல்லையா? அதனால தான் வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அதை வெளியே சொல்லணும். அதே போல் அமைப்பு. அப்போ அதெல்லாம் வந்து மேன்மை தருமா? கண்டிப்பாக மேன்மை தரும், உங்களுக்கு நல்ல உயர்வை தரும். நீங்கள் என்ன சொல்கிறது, நீங்கள் அப்ளை பண்ணுறது தான், உங்களுக்கு செயல்படுறது தான். நீங்கள் உங்கள் எண்ணத்தை வந்து வெளிப்படுத்தணும். எண்ணத்தை வெளிப்படுத்தணும் அப்படின்னா அதை செயல்படுத்தணும். ரொம்ப நாளாக ஆசை நான் இதை செய்யணும்னு சொல்லிட்டு யாரும் உங்களுக்கோசரம் செய்ய மாட்டாங்க இல்லையா? அதை நீங்கள் வெளிப்படுத்தணும். அப்போ அந்த வெளிப்படுத்துறதுல வந்து சின்னதாக ஒரு தடை தாமதங்கள் இதை போலலாம் ஏற்படுறதுங்க வாய்ப்பு இருக்கும். ஒருத்தங்களுக்கு சொன்னப்போ நீங்கள் ஒருத்தவங்க வெளியே போய் சொன்னீங்கன்னா இதெல்லாம் வேணாம்ப்பா, இதெல்லாம் உனக்கு சரியாக வராது, ஏதோ ஒன்று வந்து அவங்க வந்து உங்களை வந்து சிறிது தடை செய்வாங்க. அப்போ நம்ம எண்ணத்தை வந்து சின்னதாக வந்து நம்மளுக்குள்ள ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவாங்க. அதனால் அந்த விஷயத்தெல்லாம் எதுவும் இல்லாமல் நீங்கள் செயல்படுத்தக்கூடியதை வந்து செயல்படுத்துங்க.
அதனுடைய பலன் வரும்போது அது வந்து வெளியே நீங்கள் வந்து அப்போ சொல்கிறது வந்து நல்லதாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்படுத்தக்கூடிய செயல்கள் அனைத்தும் தொண்ணூறு சதவீதம் வெற்றி பெறும். உங்களுடைய எண்ணம் அனைத்தும் பூர்த்தியாகும். இப்படிதான் இளைய சகோதர சகோதரிகள் வழியில, சகோதரர் வழியில நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசையெல்லாம் நிறைவேறும். முதல்ல சொல்லிட்டேன், அரசாங்கம் அரசு வழியில, அப்பா அப்பா வழியில ஏதாவது அப்பாவோட உறவு வழியில நீங்க நினைக்கிறது அவங்க உங்களுக்கு செஞ்சு தரத்துக்கு காத்திருப்பாங்க. அவங்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. சகோதர சகோதரர் வழியில ஆதாயம் உண்டு. மாமா அந்த உறவுகளையும் ஆதாயம் உண்டு. அப்ப உறவுகள் அனை அனைத்து வகை உறவுகளாலும் ஒரு மேன்மையான ஆதாயத்தை, உங்களுடைய ஆசைகளை, உங்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றுவதற்கு இவங்களும் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. இவங்களால ஏதாச்சும் நீங்கள் நிறைவேறணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா, நடக்க வேண்டிய விஷயம் இருந்ததுன்னா அதெல்லாம் நடக்கும். அப்போ ஒரு வேலை வேலை சார்ந்த விஷயம் நடக்குமா? நடக்கும். வேலைக்காக நீங்க வந்து முயற்சி செய்றீங்க, அதெல்லாம் உங்கள் எண்ணம் போல் நடக்கும். கல்வி கல்வி சார்ந்த விஷயம், கல்வி சார்ந்த ஒரு வேலை, அரசு அரசு பள்ளியில் அல்லது அரசு கல்வி சார்ந்த விஷயங்களில் வேலைக்கு அதெல்லாம் நடக்கும். முயற்சி செய்கிறவங்க முயற்சி செய்யலாம். அதெல்லாம் வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. போட்டித் தேர்வுகள், அதே மாதிரி தேர்வுன்னு சொல்லிட்டு வரும்போது அந்த தேர்வு வரும்போது உண்டான ஒரு விஷயமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ இதே போல் எல்லா விஷயமும் உறவு வகையில், நண்பர்கள் வகையில், வாழ்க்கை துணை வகையில், வாழ்க்கை துணை குடும்பத்தாரால் எவ்வளோ விஷயம் இருக்கு பாருங்க. அப்போ இந்த காலம் முழுவதும் இந்த மாசத்துல உங்களுக்கு அதிகப்படியா உங்களுடைய எண்ணத்தை ஈடேற்றுவதற்கு நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்யறது தான் எங்களுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கங்கணம் கட்டிட்டு சுற்றுவாங்க. நீங்க கேட்குறீங்களே கேட்கலையே உங்களுக்கு இது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கான ஒரு செயல்பாட்டில் வந்து அவங்க ஈடுபடுவாங்க. அப்ப இதை போன்ற இருக்கிற அமைப்புல இந்த செயல்பாடுகள் அனைத்தும் உங்களையும் இன்னும் வேகப்படுத்தும். ஒரு சோம்பி இருந்த நேரம் போய் இப்போ வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பா, நேரம் பத்தல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுறுசுறுப்பா செயல்படுறதுக்கு ஆரம்பிச்சிருவீங்க. உங்களை சுறுசுறுப்பாக அவங்க ஆ மாற்றுவாங்க. ஏன்னா நீங்க உங்களுடைய எண்ணத்தை நீங்க வந்து வெளிப்படுத்திருந்தீங்க, இல்லை ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தீங்க, இது நீங்க முதல்ல சொன்னல இது பாருப்பா இந்த நேரத்தில் இதை செஞ்சுக்கலாம்ப்பா, எனக்கும் டைம் இருக்குது, ஓடியா ஓடியா அப்படின்னு சொல்லிட்டு உங்களையும் வந்து அவங்க வேகப்படுத்தி அவர்களுடைய செயல்பாடுகளால் உங்களையும் செயல்பட வைப்பாங்க. அப்போ உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறுவதற்கான ஒரு பெரிய ஆச்சரியப்படத்தகைய வகையில் வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இதில் இருக்கலாம். இந்த மாதம் நீங்கள் எதிர்பாராத ஆசைகள் கூட நிறைவேறும். நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நான் கற்பனை பண்ணி வச்சுப்போம், இதெல்லாம் நடக்குமா நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுமாரி அந்த விஷயம் கூட எதிர்பாராமல் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் கூட ரொம்ப உங்களுக்கு வந்து ரொம்ப பெருசாக வந்து லாபத்தை கொடுக்கும், உங்களுடைய ஆசையை நிறைவேற்றி வைக்கும். அனைத்து வகையிலும் நீங்க நினைச்சது எல்லாமே நடக்குது அப்படிங்கிறது வந்து எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நீங்க நினைச்சது நடக்கிறது போல் நினைக்காததும் சேர்ந்து நடக்குது அப்படின்னா எவ்வளவு தூரத்துக்கு இதை செய்யறதுக்கு பக்கபலமாகவும் துணையாகவும் இத்தனை உங்களை சார்ந்த அனைத்து உறவுகளும் உங்களுக்காக மெனக்கிட்டு வர்றாங்க. இதுதான் இங்க வந்து இந்த மாசத்துல வந்து நீங்க பெறக்கூடிய பலனா இருக்குது. அதே நேரத்துல இந்த நிலைப்பாடுகள் அனைத்தும் நீங்க பே நீங்க சொல்லக்கூடிய செயல்பாடுகள் அனைத்தும் ரொம்ப விரிவா பெருசா இருக்கும். இது வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு சினிமா மாதிரி நீங்க வந்து இது ரொம்ப சொடக்கு போடுற நேரத்தில் ஒரு ஒரே ஒரு நொடியில் நான் பெரிய பணக்காரனாக மாறணும், ஒரே ஒரு நொடியில் இதெல்லாம் சகலமும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கற்பனையில வந்து ஒரு பாட்டிலேயே வந்து பெரிய மில்லியனராக மாறுறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சினிமா மாதிரியே வந்து நீங்கள் வந்து பேச ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ உங்கள் எண்ணங்கள்லாம், ஏன்னா இத்தனை பேரும் உங்களுக்கான ஒரு எண்ணத்தை ஈடுபட்டுவதற்கு உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க அப்படிங்குள்ள உங்களை வந்து உங்களுடைய கற்பனை சிறகுகள் வந்து கொடிகட்டி பறக்கும். இது மட்டும்தான் நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டிய விஷயம். ஏன்னா இதை போன்ற கற்பனைகளுக்கு வந்து வானமே இல்லை, இதுக்கு வந்து எல்லையே இல்லை. அப்போ கற்பனையை நீங்கள் அதை ரொம்ப பெருசாக மாற்றும் போது உங்களுக்கு கிடைத்த நல்ல விஷயங்கள், உங்களுக்கு கிடைத்த இத்தனை பேர் வந்து உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்கோசரம் பாடுபட்டு அந்த ஆசையை நிறைவேற்றினாங்க தெரியுங்களா, அந்த ஆசை வந்து சின்னதாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ அதில் வந்து உங்களுக்கு வந்து அந்த சுவை வந்து அந்த சந்தோஷம் வந்து கம்மியாக இருக்கும். ஒரு ஒன்று கிடைக்கிது அப்படின்னா அதை வந்து நம்ம நம்ம கொண்டாடணும், என்ஜாய் பண்ணணும், அதை அனுபவிக்கணும். அந்த அனுபவிக்கிறதை வந்து இந்த ஒரு சில கற்பனையான சில விஷயங்கள் வந்து நீங்கள் கற்பனை பண்ணும்போது அது வந்து சின்னதாக மாறிடும், சின்னதாக தெரியும். இதே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ச கிடைக்க நினைத்திட்டு இருந்த ஒரு விஷயம் நீங்கள் எவ்வளோ நினைச்சீங்களோ அதை விட கொஞ்சம் பெருசாகவே உங்களுக்கு கிடைச்சிருந்தா கூட அதனுடைய பெரிய விஷயம் வந்து உங்களுக்கு தெரியாது. ஏன்னா கற்பனையில் வந்து நீங்கள் மிதக்க ஆரம்பிச்சிட்டிங்க. நான் அதை நினச்சேன், இதுதான் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு சின்னதாக சலிப்புத்தன்மை கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வரும். அதே போல் அந்த ஆசைகள் நிறைவேறலை அப்படிங்கிறதுக்காக நான் பெருசாக கற்பனை பண்ணேன், நான் பெருசாக நினச்சேன், ஆனால் சின்னதாக தான் எனக்கு கிடைச்சது அப்படிங்கிறதுக்காக ஒரு சில பேர்லாம் ரொம்ப மனம் சங்கடப்பட்டு மனம் உடஞ்சிருவாங்க. அதே மாதிரிலாம் எப்படி வச்சுக்கோங்களேன், ஒரு சராசரியாக ஒரு நல்ல போட்டித் தேர்வில் வந்து நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது மார்க் வாங்கினவங்க வந்து ஒரு மார்க் எனக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு அவங்க அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவாங்க. அதை காமெடியாக கூட சொல்லுவாங்க, நான் எப்படி பாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒருத்தன் சந்தோஷமாக இருப்பான். ஒருத்தன் தொண்ணூத்தொம்பது மார்க் வாங்கினா ஒரு மார்க் எப்படி எனக்கு குறைஞ்சிது அப்படின்னு சொல்லிட்டு அழுவான். அதே போல தான் அப்போ தொண்ணூத்தொம்பது மார்க் வாங்கினது நம்மளுக்கு பெருசாக தெரியாது, ஒரு மார்க் குறைஞ்சிடுச்சே அப்படிங்கிறது தான். அப்போ அதனால் ரொம்ப மனவேதனை அடைந்தேன் அப்படிம்பாங்க. பார்க்குறவங்களை வந்து தொண்ணூத்தொம்பது மார்க் வாங்கிட்டு ஒரு மார்க் கோசரம் இவ்வளோ தூரத்துக்கு சங்கடப்படிய தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க ரொம்ப உணர்ச்சி வசப்படுவாங்க. அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, என்ன தம்பி இப்படி ஃபீல் பண்ணுறீங்க நீங்கள், உங்களுக்கெல்லாம் கிடைக்கவே இல்லை, ஆனால் உங்களுக்கு கிடைச்சிருக்குது, கிடைச்சதை வந்து நீங்கள் வந்து சந்தோஷப்படாமல் இப்படி இது பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அவங்களுடைய கண்ணோட்டமும் இதை போல தான் இருக்கும். அப்போ கிடைத்ததை நாம் அனுபவிக்கக்கூடிய அந்த பக்குவத்தை வந்து கொடுக்கணும், எடுத்துக்கணும். அதுக்கு தான் இந்த பதிவு. உங்களுடைய எண்ணம் ஈரேறும். ஒரு எண்ணம் ஈடேறது அப்படிங்கிறதால நாம் நினைச்சது நடக்குது அப்படிங்கிறதால உடனே வந்து அடுத்தடுத்துக்கு போயிடுவோம். நாம கிடைச்ச ஒன்றை வந்து அனுபவிச்சுட்டு அடுத்தடுத்துக்கு போறதுங்கிறது வேற. நாம கிடைச்சதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சாலே நம்ம அடுத்தடுத்துக்கு போறோம் அப்படிங்கிறது வந்து வேற இல்லையா? அப்ப அந்த கிடைத்ததை அனுபவிப்போம், இதுதான் இந்த காலத்தை சொல்லுவோம். கும்பம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு ராசி. எங்கே சென்றாலும் மரியாதை உண்டு, கௌரவம் உண்டு. அப்ப அந்த கௌரவமும் மரியாதையும் மேலும் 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 பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய கண்டிப்பாக உங்களுடைய செயல்பாடுகள் உங்களை சார்ந்தவர்கள் எல்லாரையும் ரொம்ப சந்தோஷப்படுத்தும், ஆச்சரியப்படுத்தும். அவங்கெல்லாம் ரொம்ப அவர்களே அந்த வெற்றியை எந்த அளவுக்கு வந்து அந்த செயல்பாடுகளால் கிடைக்கக்கூடிய மேன்மை எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கே கிடைச்ச மாதிரி வந்து அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நல்ல உறவுகள், அந்த உறவுகளால் மேன்மையாக மேலான மேன்மை, நல்ல நண்பர்கள், அந்த நண்பர்களால் மேலான மேன்மை. அப்ப அதெல்லாம் அந்த உறவுகளையும் நண்பர்களையும் காலம் முழுவதும் நாம் தக்க வைப்பதற்கான ஒரு செயல்பாடுகளும் இருக்கும். ஏன்னா நீங்க செயல்படுற விஷயமே அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் தொண்ணூறு சதவீதம் இதை போன்ற ஒரு மேன்மைகளை தரக்கூடிய அதே காலகட்டத்தில் தொண்ணூறு சதவீதம் கிடைத்த மேன்மைகளை முழுவதாக அனுபவிக்காமல் அதில் ஐம்பது சதவீதம் தான் அனுபவிப்பேன் அப்படிங்கிற ஒரு மனோ மன ஓட்டம் எது அப்படின்னா உங்களுடைய கற்பனை. அந்த கற்பனையை சிறிது கடிவாளம் போட்டு நீங்கள் நிறுத்திட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் கொடுக்கக்கூடிய ஒரு அபி சந்தோஷம் வந்து வேற எதுவும் இல்லை, அதுக்கு வார்த்தையை எனக்கு சொல்ல முடியல. அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறுவதற்கான ஒரு ஈடேறும் மாதம் இந்த மார்கழி மாதம். தெரியும், அது உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு புரியும், தெரியும். கற்பனையை குறைத்து சந்தோஷத்தை அனுபவிங்கள். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.